நான் நீண்டொரு பிரசங்கம் இங்கே வரைக்க வரவில்லை ஒரு திடீரென்று எனக்கு ஏற்பட்ட ஒரு மிகவும் துன்பமான ஒரு செய்தியை சம்பந்தமாக என்னுடைய கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் வந்திருக்கின்றேன் இவ்வளோ காலம் ஐம்பது அறுபது வருஷம் வரிகமாக தந்தை செல்ல காலத்திலேருந்து வரைக்கும் தனி இலங்கும் மதுர் கேட்டு இது கேட்டெல்லாம் எல்லாம் ஒன்று ஒன்று மில்லாக்கி பெயர்க்கிறோம் இப்போ பழையபடி சில கட்சிகள் சேர்ந்து ஒன்றா எனி பழைய பழைய ஒரு மட்டும் நம்ம சொல்ல ஒரு பேரை வச்சு வந்திருக்கிறார்கள் இவர்கள் நான் மண்டாட்டமாக கேட்டுக்கொண்டு தயவு செய்து பதவிக்காக உங்களை விற்காதீங்கள் மக்களை விற்காதீர்கள் மக்களுக்கு தெரியும் நீங்கள் யார் என்று இந்த சுனாமி நேரம் சுனாமி நேரம் வெண்ணியில் எத்தனை ஹடும் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஹடுதம் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு ஹிதம் அங்கே இப்படி நடக்கிறீங்க அப்படி என்று கடைசியாக വിവരങ്ങളെ നത്രികയിലാണ് ശ്രമമാട്ട് ഏഴെട്ട് വിധമായ മുറിയ കേട്ടത് ചെയ്യോ ചെയ്യോണ്ടോ ഒരേം ചെയ്യില്ല നാൻ ജനാധിപതിക്ക് മുറിയും ശരി എല്ലാവരും ബേങ്കോ പറ്റി ജനാധിപത്യ എല്ലാ കക്ഷിക്കാരും വന്നാൽ ഒരു ഘട്ടത്തിൽ ജനാധിപത്യ അങ്ങനെ ഇന്നും എഴുപത് നേരം എന്നു അങ്ങനെ என்ன குறைஞ்ச மூன்று லட்சம் மக்கள் அங்கே இருக்கின்றார்கள் எதை தோணும் சத்தம் போட்டு தமிழ் ஒட் ஒன்ஸ் ஐ டோக்கிங் ஒட் ஒன்சிஸ் ஐ ஓகே நான் முந்நூற்றி ஐம்பது ஐநூறு பேருக்கும் சாப்பாடு துண்டு விட்டு சண்டை பிடிக்க சொல்லி கொண்டு தமிழை சொல்லி போட்டு போடுவார் அந்த நேரம் இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அந்த மக்களை காப்பாற்றிக்கலாம் நல்ல சுகமாக காப்பாற்றிக்கலாம் ஆணவர்கள் இருந்து முல்லத்தையும் வரைக்கும் கடற்கரை வந்தார் லகுன் பக்கம் எத்தனையோ அவ்வளோ என்ன அப்படி எத்தனையோ ஆயிரம் மக்கள் கடவுளே அந்த மக்கள் பட்ட துன்பம் பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லை இப்போ வாழ் இருந்தால் சீனி இல்லை சீனி இருந்தால் போல் இல்லை சாப்பாடு இருந்தால் ஆள் இல்லை ஆள் இரண்டேர் பட்டி பார்த்தால் உடலுக்கு ஒன்றும் இல்லை இப்படியும் நிலைமையில் இருந்த மக்களை கைவிட்டு வந்து இப்போ ஒரு பதவிக்காக ஒன்று சேர்ந்துட்டோமோ நான் யார் யாருன்னு சொல்லி இல்லை உங்களுக்கு தெரியும் நான் இப்போ செல்ல போகிறது தந்தை செல்வா உருவாக்கின கூட்டணி தமிழக கூட்டணி தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பரம் தொந்தமன் ஆகி சேர்ந்து உருவாக்கினது அதை நானே நின்று உருவாக்கினான் கடைசியாக தந்தை செபிலா சாக் முந்தி என்ன என்னோட வந்து என்னோடையும் கயிற்சி போட்டு போய்தான் அடுத்தடுத்த நாள் மூச்சாய் விழுந்து ரெண்டு கிழாமியாக இருந்தவர் அவர் என்னுடைய கேட்டுக்கொண்டது அவர் நீங்கள் கொழும்புக்கு வந்தால் சென்மி மீ சில விஷயத்தை சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்துன்னு சொன்னேன் ஜிஜி புன்ன கலைஞர் என்ற வழக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் வழக்கு முடிஞ்சு நான் விரே அவ பயணம் செல்ல வர தம்பி த ஃப்ளாக் ஃப்ளாயிங் கீர்த்த த ஃப்ளாக் கேண்ட்டு சொன்னது குமார்கிட்ட ஃப்ளாக் இல்லை தண்ட பிளேக் அல்ல கூட்டணி ஃப்ளாகை தான் கீர்த்த ஃப்ளாக் பிளாக் இப்போ நான் கேட்குறது இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நான் விவரமாக விவரங்கள் சொல்லுவேன் குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய சொல்லிவிட்டேன் நான் இப்போ கேட்பது தந்தை சொல்ல உருவாக்கப்படுகிற தமிழர்களுடைய கூட்டணி தந்தை சொல்ல இவர்கள் இருக்கேக்கும் வரைக்கும் தமிழர்கள் அவருடைய அதையே சொல்லி சொல்லிடுறோம் அந்த தீபம் அப்படித்தான் இப்போ நான் இங்கே கேட்குறது தமிழரசு கட்சி தந்தையினுடைய வேரளி இப்போ தமிழரசு கட்சி ஓடுகிறார்கள் தந்தை கடுகளாக விரும்பவில்லை தமிழரசு கட்சி தந்தை செல்வத்தை இருக்கேக்கு இல்லா போய் விடுதலை புரியவடை பேசி சில பேர் பேசித்தான் அந்த தமிழர் விடுதலை என்ன தமிழரசு கட்சியை துவங்கினேன் ஆகவே பணிவாக நான் வேண்டுகோள் மக்கள் இல்லை அங்கே விடுவது தமிழர் விடுதலை கூட்டணி உயிரோடு இருக்கின்ற நான் உயிரோடு இருக்க வரைக்கும் மட்டுமில்ல நான் இல்லாத காலத்திலும் உயிரோடு இருக்கக்கூடிய வகையில் நான் செய்து வச்சிருக்கின்றேன் ஒரு கடன் கிடையாது ஒரு வீடு திருநூறு லட்சம் ஒரு நூறு லட்சம் போடக்கூடிய ஒரு வீடு அதைத்தான் இப்போ எல்லாருக்கும் கண் ஆனால் தங்கினி அலையாடு எடுத்துகிட்டு தான் அன்னைக்கு எடுத்துகிட்டு தான் தன்ட வெயில் அழைஞ்சான் உன் வெயில் நான் ஒரு நாள் மட்டும் யாழ்ப்பாணத்தையும் லண்டன்லேருந்து வந்தவன் திடீர் ரெண்டு இந்த கந்தூருக்கு ஒரு கந்தூருக்கு நாற்பது ஐம்பது பேரோடு வந்து போட்டி வச்சு தானாம் தலைவர் அவர் சேர்ந்து வளர்க்க போடுறார் எனக்கு கட்சியின் பேரில் அந்த வீடு இருக்குது அந்த கட்சியின் பேர் தான் கட்சியை சொந்தம் அது ஹண்ட்ரட் மில்லியன் ரூபாய் இன்றைக்கு புறம்பெய்ய புறம்பது நான் வாங்கினேன் ஹண்ட்ரட் என்ன டென் மில்லியனுக்கு ஆகவே நான் இப்போ கேட்பது மக்கள் எல்லாரையும் ஒன்று திரண்டு தந்தை செல்லாவிட்ட வழியை அவர் காட்டிய வழியில் வழிவார்கள் எல்லோரும் ஒன்று நான் நான் படையில் நான் ஒதுங்குகிறேன் வேணும் என்றால் தமிழர் கட்சியில் உள்ள ஒத்தனை பேரையும் அத்தனை தலைவர்களையும் அத்தனை ஆதரவாளர்களையும் நான் மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்வது தமிழர் உலக கூட்டம் எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒன்றாக தமிழ் உலகக் கூட்டணியில் சேர்ந்து இந்த தமிழ் உலகக் கூட்டணியை வெற்றிகரமான நடத்துங்கள் நடத்த வேண்டும் அதுதான் நீங்கள் தந்தை சில்லா செய்யக்கூடிய மரியாதை அதுதான் நீங்கள் இறந்து போன எங்களுடைய மக்கள் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஆத்மா சாந்தியடைய உதவும் நான் கேட்டுக்கொண்டேன் இல்லை அவை சேர்ந்து கிடையாது பின் கேள் உபயோக அவை இப்போ எல்லோரும் சேர்ந்து என்னென்னாலும் ஈழம் என்னென்ன என்ன கண்டு ஈழம் இல்லை அது என்னோட செடி கொண்டு வந்தவன் இப்போ பேர் தெரிஞ்சிப்போ போய்டுவான் ரிவர்ஸில் எல்லாம் தந்தை சென்றவை தன்னோட எல்லாமே மாற்றி இப்போ நான் தான் இந்தியன் மாடல் சூப்பர் மாடல் என்ன பத்து மந்திரிகள் அன்றைக்கு ஒத்துக்கொண்டே எழுதி கொண்டது பத்து மந்திரிகள் இசை அரசாங்க மந்திரிகள் ஈவன் இவன் ஏபி கூட அவைக்கு சாடியாக அதில் ஒரு ஒரு தாக்கம் நான் ஒரு பெரும் பெரும் கடவுளை நீட்டு கடவுளை நான் கேள்வி அழுதியிருக்கிறேன் நான் என்னுடைய கடமை செயான் செய்கிறேன் என்னை என்ன நான் பார்க்காவிட்டாலும் என்னுடைய விரதத்தை நான் பார்க்காவிட்டாலும் என்னுடைய தந்தை தந்தை செல்வா நான் ஜிஜி பொண்ணம்மா உங்களுக்கு தெரியாது இப்போவும் சொன்னாலும் எனக்கு என்ன உள்ள குளிரது நான் ஜிஜி பொன்னம்பெல்லாம் கூட நான் அந்த ஒரே ஒரு எம்பி நிற்கிறேன் தந்தை செல்வா வர நொண்டி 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 நாங்கள் நச்சம் ஜிஜி பணம் பாஞ்சி கொண்டு கிடையாது படி பூ அப்படியா சொல்லி வந்து கம் செல்வா பட்கானே எடுக்கு போய் கொண்டு சொன்னார் தந்த பகையை இருபத்தெட்டு வரையும் பகையை மறந்து பாருங்கள் செல்வார்களே நான் உங்களுக்கு என்ன செய்ய வேணும் கம் ஜிஜி பிகான் பீலை பி மாஸ் கெட் இருக்குது நாங்கள் கொண்டு செய்கிறோன்னு உலகம் முழுக்க கொண்டாடினார்கள் அந்த அந்த வரு வீடு வீடாக கொண்டாடினார்கள் தம்பி வீடுகளே கொண்டாடினார்கள் என்ன வெவ்வேறு கற்றுக்கிறார்கள் இதுக்கு வேணால் ஒன்றும் சொல்லி தமிழர்களுடைய கூட்டணி தந்தையின் தந்தை செல்வாள் உருவாக்கப்பட்டது அவருக்காக உருவாக்கப்பட்டது தயவு செய்து இந்த தமிழ் மக்கள் என்று நீங்கள் தந்தை செல்வ உருவாக்கிய தமிழர்களுடைய கூட்டணியில் வந்து சேருங்கள் ஐயோ அப்பா இ மக்கள் தான் எங்களுடைய இது தமிழர் தமிழரசு கட்சி நாங்கள் கேட்க வந்து தமிழ பிள்ளை கூட்டணி கந்தூர் இருக்குது ஆக்கிட்டு இருக்குது தலைவர்கள் அவர்கள் தான் பெரிய பெரிய படங்கள் அவன் கந்தூரில் மாற்றப்பட்டிருக்குது மக்களுக்கு தெரியும் நீங்கள் புளியை விட்டுக்கொண்டு மக்கள் புளியான்னு சொல்லக்கூடாது தந்த எங்கள் நாளைக்கு சொல்லட்டுப்பா தமிழர் பிள்ளை கூட்டணியை நாங்கள் செய்கிறோம் ஆண் தங்கிரி வேண்டாம் ஒதுங்கியிருக்கோம் நான் ரெடி இந்த சவாலை நான் எழுந்தேன்ட் நாங்கள் தமிழசு கட்சிக்காரர் எல்லாரும் வந்து தமிழர்களை கூட்டணியை நடத்த போகிறோம் நீ ஒதுங்கிறான்னு கேட்டால் நான் ஒதுங்கிய தயார் அது பதவிக்காக நான் இல்லை இருக்கேன் நான் பதவியை காக்கா காப்போ நான் இல்லை ஆண்டில் கொண்டு போடுவோம் என்ன இடவிர பார்த்து ஒரு நாள் பார்த்தா மட்டக்கிளப்படி இருந்து வந்த கொஞ்சம் பேர் இங்கே வந்த காடரோடு அரவிந்த் நான் இல்லை கந்தூரை பூட்டி போட்டு இது வெங்கிட வெங்கிட கந்தோடு எங்கிட்ட கந்துடும் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் என்னோடய அதன் காரணமாக நான் கொஞ்ச நாள் இந்த காணியை எங்கள் வீட்டில் வைந்த உண்மை அது படி மாநாடு இனி யாரும் மாற்றில அது பா பாட்டிக்கே கொடுத்தாச்சு அது காப்பாற்றுறதுக்காக ஒரு கழக தான் ஒரு கொஞ்ச நாள் எந்த பெரிய இருந்தது ஆனால் நான் இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு நான் நன்றி மீண்டும் சொல்கிறேன் தமிழர் கூட்டணியை உடனடியாக வந்து கைப்பற்றுங்கள் என்று தமிழரச கட்சிக்காரர்கள் பணிவாக கேட்டுக்கொண்டு உங்கள் பகுதியில் ஒரு மக்களும் அந்த அந்த பணியில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்ன நீங்கள் நம்பலாம் நான் ஒதுங்க கூட தயாராக இருக்கேன் நல்ல ஒதுக்கி ஒதுங்கி இருக்கோம் நான் தயாராக இருக்கேன்